என் இனிய நண்பர் விஜயகாந்த் அவர்களை உயிரோடு இருக்கும் போதே பார்த்து ஆறத் அழிவு கட்டி அனைத்து புத்தமிட வேண்டும் என்று கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆசைப்பட்டேன் அதற்காக முயற்சியும் செய்தேன் ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை இப்போது இந்த நிலையிலே உயிரற்ற ஒரு உடலை பார்க்கக்கூடாது என்று கடவுள் நினைத்தாரோ இல்லையோ தெரியவில்லை இந்த நாளிலே நான் துபாயில் இருக்கிறேன் திரையுலகும் சரி அரசியல் உலைகளும் சரி ஒரு சகாத்தம் என்று முடிந்திருக்கிறது அதற்காக கண்ணீர் சிந்துவதை விட எனக்கு வேறொன்று மொழி தெரியவில்லை ఒక ఆత్మా శాంతి అడగమే ఇరవన